வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். வெள்ளை மாளிகையில் டிரம்ப் மோடி சந்திப்பு. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதாக டிரம்புக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உடன் இருந்தனர். கச்சா எண்ணெய் இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம். அமெரிக்காவிடம் இருந்து கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயுவை அதிக அளவில் இந்தியா கொள்முதல் செய்ய ஒப்பந்தம். இந்தியாவின் கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு முதன்மை இறக்குமதியாளர்களாக இனி அமெரிக்கா திகழும் என அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். மும்பை தாக்குதல் குற்றவாளி இந்தியாவிடம் ஒப்படைப்பு. 2008 மும்பை தாக்குதல் குற்றவாளி தஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்க அரசு ஒப்புதல். பயங்கரவாத அச்சுறுத்தலை முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்தியாவுடன் இணைந்து எதிர்கொள்வோம் என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேக் இந்தியா கிரேட் அகைன் என இந்தியாவும் வளர்ச்சியை நோக்கி வேகமாக நகர்கின்றது. அமெரிக்காவும் இந்தியாவும் இணைந்து செயல்படும் போது வளர்ச்சிக்கான மெகா கூட்டணியாக மாறும் என்று வாஷிங்டனில் பிரதமர் பேசியுள்ளார். இந்தியா செய்வது அநியாயம், பிரதமர் மோடியை நேரடியாக கேட்ட டொனால்டு ட்ரம்ப். இந்தியா விதிக்கும் வரி இந்தியா மீதே பாயும். பிரதமர் மோடி உடனான சந்திப்புக்கு முன்னதாக இந்தியா அதிக வரி விதிப்பதாக கடும் குற்றச்சாட்டை முன்வைத்த அதிபர் டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்க பொருட்கள் மீது மற்ற நாடுகளை விட இந்தியாவே அதிக வரி விதிக்கின்றது. அமெரிக்கா மீது இந்தியா எவ்வளவு இறக்குமதி வரி விதிக்கின்றதோ அதே அளவு வரியை இந்தியா மீதும் விதிப்போம். அதிபர் ட்ரம்பின் அறிவிப்பால் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவில் சிக்கல்கள் ஏற்படும் அபாய நிலை உருவாகி உள்ளன. இந்தியாவில் வணிகம் செய்ய எலான் மஸ்க் விரும்புகின்றார். ஆனால் இந்தியாவில் அதிக வரி விதிக்கப்படுகின்றது. அதிக வரிகள் காரணமாக இந்தியாவில் வணிகம் செய்வது மிக கடினம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புதின் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை. ரஷ்யா உக்ரைன் போர் 3 ஆண்டுகளாக நடந்து வரும் நிலையில் இரு நாட்டு அதிபர்களுடன் தனித்தனியே தொலைபேசியில் உரையாடி அமைதி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்ய அதிபர் புதினுடன் உரையாடியதாகவும் இரு நாட்டு பிரதிநிதிகளின் பரஸ்பர பேச்சுவார்த்தைக்கு அவர் ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்ப்புடன் அமைதி பேச்சுவார்த்தையை தொடங்கியதாக ஜெலன்ஸ்கி தகவல் தெரிவித்துள்ளார்.